பொருளாதாரத்துறையிலே முன்னேறுவதற்கான சூழ்நிலைகள் நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டும். நாடு சமாதானமாக இருக்க வேண்டும். நாட்டிலே வாழ்கின்ற சகல இன மக்களும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கான சூழ்நிலைகள் இருக்க வேண்டும். அரசியல் ரீதியான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போதுதான் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாம் நமது நாட்டுக்கு கொண்டு வர முடியும். நமது நாட்டிலே சிறை கைதிகளுடைய பிரச்சனை தொடர்ச்சியான ஒரு பிரச்சனை. தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை நாங்கள் பேசி வருகிறோம். யுத்தம் முடிவடைந்து பத்து ஆண்டுகளுக்கு பத்து ஆண்டுகளாகிறது. கிட்டத்தட்ட எட்டு நிறைவு செய்து விட்டோம். யுத்தத்திலே ஈடுபட்டவர்கள் எல்லாம் இன்று மன்னிப்பு வழங்கி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் யுத்த காலத்திலே சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யப்பட்ட பல நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் இன்னும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விசாரணை கூட நடத்தப்படவில்லை. இன்னும் அந்த சிறை கைதிகளுக்கான விசாரணைகளை கூட நடத்த முடியவில்லை. இப்படி தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாது. கடந்த அரசாங்கம் இந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடமாகிறது. இன்னும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படவில்லை. யுத்தம் முடிவடைந்து சும்மா கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாகிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தமிழ் சகோதரர்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான எந்த ஒரு விசாரணையும் இதுவரை நடத்தப்படவில்லை. அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். யுத்தத்திலே நேரடியாக ஈடுபட்டவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டு மன்னிப்பு வழங்கப்பட்ட போது, யுத்தத்திலே ஈடுபட்டவர்கள் ஆயுதங்களோடு கைது செய்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கி அவர்களெல்லாம் வீடுகளிலே சுதந்திரமாக இருக்கின்ற போது, அப்பாவி சகோதரர்கள் அவர்கள் யுத்தத்திலே இடையிலே கை கைது செய்யப்பட்டவர்கள், எந்தவித அடிப்படைகளும் இல்லாமல் கைது செய்யப்பட்டவர்கள், பல பாடசாலை மாணவர்கள் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக சிறைகளிலே எந்த விசாரணையும் இல்லாமல் இன்று இருக்கிறார்கள். கௌரவ தவிசாளர் அவர்களே, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அவர்களை ஏதோ ஒரு நிபந்தனையின் அடிப்படையிலாவது விடுதலை செய்து விசாரணைகளை துரிதப்படுத்தப்பட வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும். ஆகவே அந்த சூழ்நிலைகள் உருவாக்கப்படுகின்ற போதுதான் நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியும், வர்த்தகத்துறையை கட்டி எழுப்ப முடியும், நாட்டை கட்டி எழுப்ப முடியும். ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, அந்த சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே சகல இன மக்களும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். சகல இன மக்களும் தங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும். புதிய ஒரு அரசியல் சட்டத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.